வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிற டிசிப்ளின் ரொம்ப முக்கியமான விஷயம். அதிகாலை எழுந்திருந்து பச்சை தண்ணியில குளிச்சு, அந்த குளிக்கும் போதே உடல் புத்துணர்வு அடைகிற மாதிரி மனதும் புத்துணர்வு அடையிறது. அதனால்தான் ரெண்டு வேளையும் குளிக்க சொல்லி சொல்லியிருக்கான். ஏதோ எனக்கு மனசு சுத்தமா இருக்கு, நிறைய பேர் அந்த மாதிரி சொல்றது உண்டு. சார் எல்லாம் மனசு சுத்தமா இருந்தா போதும் சார், பாக்கி எல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம். ஏன்னா எவனுடைய மனசு அவ்வளவு சுத்தமா இருக்கோ அவன் கோவிலுக்கு போக வேண்டாம், சபரிமலைக்கும் போக வேண்டாம், பகவான் உள்ள வந்து உட்காந்துப்பான் அவனுடைய மனசுல. அப்படி நம்ம யாரும் இருக்க முடியறது இல்லையே. நம்முடைய மனது பலவிதமான புறச்சூழ்நிலைகளாலும் அகச்சூழ்நிலைகளாலையும் அழுக்கு மண்டி கிடக்கு, பலவிதமான விஷயங்கள் நம்முடைய மனதை கட்டுப்படுத்துறது. இதையெல்லாம் தாண்டி இறைவனை நினைக்க வைக்கிறது அப்படிங்கிறதான் sabarimala யாத்திரையுடைய விசேஷம். உட்கார்ந்து நீ சுவாமியை நினை, இல்ல சரணம் வாய் விட்டு சரணம் சொல்லு அப்படின்னா பாக்கி நாள்ல நம்ம சொல்ல மாட்டோம். இந்த sabarimala யாத்திரையில நம்ம மாலை போட்டு இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கும்போது நம்மளையும் மறந்து இறைவனை நம்ம நினைக்கிறோம். ரெண்டு வேளை பூஜை பண்ணு அப்படிங்கும்போது நீங்க நாற்பத்தி ஒரு நாளைக்கும் பூஜை பண்ணல அப்படின்னா ஒரு நாளாவது நம்முடைய மனசு பகவான் இடத்துல லயிக்கும். இல்லாம நீ டெய்லி உட்காந்து தியானம் பண்றா அப்படின்னா நம்ம பண்ண மாட்டோம். ஒரு நாள் பண்ணுவோம், ரெண்டு நாள் பண்ணாம விட்டுடுவோம். இந்த ஒரு வழிகாட்டுதலுக்கு கொண்டு வந்து ஒரு நெறிமுறைக்குள்ள கொண்டு வரும்போதுதான் இந்த மனது பகவானை நினைக்க ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த மனது பக்குவப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா டியூன் ஆகும் போதுதான் அந்த மலையில பகவானை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்த அனுபவம் நமக்குள்ள வருது. சுவாமியை கண்டால் மோட்சம் கிட்டும்னு சொல்றோமே, செவிப்போருக்கு ஆனந்தமூர்த்தின்னு சொல்றோமே, இதெல்லாம் சாதாரண வாக்கு கிடையாது. அந்த சன்னிதானத்துல பகவானை போய் பார்க்கும்போது ஒரு ஆனந்தம் நம்மளுக்குள்ள ஏற்படுறது. அந்த ஆனந்தத்தினால நம்ம லயிச்சு போறதுனாலதான் திரும்ப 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 அந்த சுவாமியை பார்க்கணுங்கிற ஆசை ஏற்படுறது சபரிமலையில. அங்க பகவானோட சன்னிதானத்துல நடக்கக்கூடிய விசித்திரம் அது. எவன் பூர்ணமா விரதம் இருந்து அங்க போறானோ அவனுக்கு பகவானை பார்க்கும்போது அந்த பார்த்த ஒரு நிமிஷம் ஒரு கணம் பூர்ணமான ஒரு திருப்தி ஏற்படுறது, ரொம்ப மனசு நிறைஞ்சு காணப்படுறது. ஆனா பகவான் சன்னிதானத்தை விட்டு இந்த பக்கம் வந்த அடுத்த பத்தாவது நிமிஷம் பத்தாவது செகண்ட் சொல்ல போனா திருப்பியும் சுவாமியை பார்க்கணுங்கிற ஆசை அவனுக்கு ஏற்பட்டுறது. ஆக அந்த அவனை பகவானை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம், அதனாலதான் செவிப்போருக்கு ஆனந்தமூர்த்தி அப்படின்னு. பாக்கி எந்த விஷயத்திலையும் அந்த ஆனந்தத்தை நம்மளால அனுபவிக்க முடியறது இல்லை. நமக்கு பாக்கி விஷயங்களை கிடைக்கக்கூடிய ஆனந்தம் எல்லாம் க்ஷண நேரம் கிடைக்கக்கூடிய ஆனந்தமா இருக்கு, அது பர்மனண்டா நிலைச்சு நிக்கிறது இல்லை. பகவானை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம் நமக்கு பூர்ணமா இருக்கிறதுனால திரும்ப திரும்ப அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணுங்கிற காரணத்தினாலதான் திரும்ப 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 சபரிமலைக்கு நம்ம போறோம். இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப வயசாகிறது, பழைய மாதிரி மலைக்கு ஏற முடியறது இல்லை, ரொம்ப மூச்சு வாங்குறது, கை கால்கள்லாம் ஓஞ்சு போயிடுது, திருப்தியா பகவானை பார்த்தாச்சு, நிறைய வருஷம் மலைக்கு போயிட்டேன், அதனால இனிமே வீட்டுல இருந்தே சுவாமியை நினைச்சுப்போம் அப்படின்னு எவன் சொல்றானோ அவன் தான் அடுத்த வருஷம் முதல்ல ஆளா மாலை போட்டுன்னு மலைக்கு போறதுக்கு ரெடி ஆவான்.
சுவாமி என்னை கூட்டின்னு விடுவார் மலைக்கு அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு தான் முதல்ல வரும். பகவான் ஒருக்கா கூட பார்த்தா தான் திருப்தி ஆகும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இதுதான் sabarimala விரதத்துடைய மகிமை. பகவான் அப்படி நம்மளை இழுக்கிறான் காந்தம் போல. எதனால அப்படின்னா அந்த ஆனந்தத்தை நமக்கு கொடுக்கறான். அந்த ஆனந்தத்தை நம்ம உணரணும் அப்படின்னா இந்த விரதம் பூர்த்தி ஆனால் மட்டும்தான் அந்த ஆனந்தம் நம்மளால உணர முடியும். அப்பேற்பட்ட மகத்துவம் கொண்டது sabarimala விரதம். தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.